வணக்கம் சார், என்னுடைய பெயர் ஜி குரு ராணி. நான் தேனியிலிருந்து பேசுகிறேன். நான் எம்இ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் முடித்து காலேஜில் எயிட் இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ குடும்ப சூழ்நிலை காரணமாக என்னால் கண்டினியூ பண்ண முடியலை. அதுவுமே நான் ALP படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் எதனால் என்னால் வந்து படிக்கிறதுக்கு வந்து எனக்கு வேலை பார்க்குறது கூட மாறுச்சு அப்படின்றது. எனக்கு வந்து சிறு வயதுலேருந்தே கடவுள் பக்தி அதிகம். ரெண்டாவது ஜாதகன்றது நான் ரொம்ப நம்பிக்கையாக இருப்பேன். எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கும் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கு. ஏன் எதனால அப்படின்றத நான் வந்து ஜாதகம் நிறைய கிளாஸ், நிறைய யூடியூப் படிப்பேன், அதுல நிறைய நோட்ஸ் எடுப்பேன். அந்த மூலமா எனக்கு சஷ்டி டிவி அந்த யூடியூப் சேனல் மூலமா எனக்கு ALP class வந்து எனக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைத்தது. பேசிக் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணேன். நம்மளுடைய கஷ்டம் ஏன் எதனாலன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதுல வந்து நிறைய கிளாஸ் சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு அந்த கர்மா கிளாஸ் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது சார். அது படிச்சனால வாழ்க்கையில நம்மளுடைய கேரக்டரே மாறுது சார். ரொம்ப ரொம்ப ஒரு மனுஷன் வந்து எவ்வளவு வந்து எல்லாருக்கும் நன்றி சொல்லணும், யாரை பத்தியும் குறை சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றிங்கள் சார். அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கிளாஸ் எனக்கு படிக்க வாய்ப்பு கிடைத்தது. அட்வான்ஸ் கிளாஸ்லயுமே பன்னிரெண்டு பாவங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், நாலு பாதங்கள், அந்த பன்னிரெண்டு பாவங்களுக்குரிய நிகழ்வுகள், அதோட அதை சார்ந்த நிகழ்வுகள், அதுக்கப்புறம் தீர்க்கக்கூடியது, தீர்க்க முடியாதது, ஏ பாவா, ALP, அந்த மாதிரி நிறைய சூட்சமங்கள் சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது வாழ்க்கையில. அவர் சொன்ன மாதிரி ஒரு பாதையில ஒரு குழி இருக்கு, ஒரு மேடு பள்ளம் இருக்குன்னா தெரியாதவங்கன்னா கண்டிப்பா போய் விழுவாங்க. ஆனா ALP படிச்சவங்க கண்டிப்பா அந்த பா அந்த குழியோ அந்த மேடோ பள்ளமோ இருந்ததுன்னா கண்டிப்பா நகர்ந்து வேற பாதையில நல்ல பாதையை சூஸ் பண்ணி போவாங்க. ரொம்ப நன்றிகள் சார். அந்த ஒரு வாழ்க்கையில வந்து நம்மளுடைய கஷ்டங்களை அதுக்கேற்ற நம்ம ALP மூலமா நம்ம எப்படி மாத்திக்கலான்றத அந்த சூட்சமா சொல்லி கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிகள் ஐயா. அதுக்கப்புறம் எனக்கு பரிகாரம் கிளாஸ் கிடைச்சது. அதுலயுமே நம்ம வந்து நிறைய கஷ்டங்களுக்கு எந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணலாம், நம்மளுடைய ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பர்டிகுலர் லக்கணத்துக்கு வந்து அதை சார்ந்த நிகழ்வுகள், அதோட காரகத்தன்மைகள் எப்படி நம்ம யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணக்கூடாது, அதெல்லாம் ரொம்ப அருமையா இருந்தது சார். அதுவுமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு வாஸ்துமே படிக்கணும்னு ஆசை. ஆனா எனக்கு அதுவுமே எனக்கு ஐயாவோட கிருபை மூலமா, ஐயாவோட ஆசீர்வாதம் மூலமா எனக்கு படிக்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. வாஸ்துமே பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இந்த உலகத்துல எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு வீடு கட்டுறாங்க, தன்னுடைய வாழ்நாள் உழைப்பெல்லாம் கொட்டி வீடு எடுக்கிறாங்க, வீடு கட்டுறாங்க. ஆனா அந்த வீட்லயுமே க குடி போகிற போய் கொஞ்ச நாள்ல கூட ஏதோ கஷ்டங்கள், அந்த வாஸ்து குறைபாடு மூலமா நிறைய இழப்புகள் நேருது.
ந- இழப்புகள் ஏன் எதனால அப்படின்றதுக்காகவே வாஸ்து படிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு எனக்கு. எனக்கு இந்த வாஸ்- வாஸ்து கிளாஸ் வந்து ரொம்ப அருமையா இருந்ததுங்க சார். சத்யநாராயணன் சார் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாள் கிளாஸும் அவ்வளவு தெளிவா, அவர் மாதிரி யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு தெரியாதவங்களுக்கு கூட அவ்வளோ அளவு அளவா அவ்வளவு அழகா புரிய வச்சாரு. நல்லா சொல்லி கொடுத்தாரு சார். அந்த நான்காம் பாவம், அதை சார்ந்த நிகழ்வுகள், வீடு மனை சொத்து சுகம், அந்த நான்காம் பாவத்துக்குரிய நம்ம ஏஎல்பிக்கு அந்த நாலுக்கு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு, ஏஎல்பிக்கு ஒன்பது பதினொன்னு ஒன்று மூணு. ஸோ அந்த திசைகள் அது நம்ம வந்து வாழ்க்கையில நம்மளுடைய வீட்டில் வந்து யூஸ் பண்ணா கூட ஒரு நல்ல காரியத்துக்கு ஒரு ஃபோன் கூட அந்த இடத்துல பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரிலாம் சில சூட்சமங்கள். ஆஹ் அதே மாதிரி அந்த ம், நாலு எட்டு அ- அதாவது ஆறு எட்டு பத்து பன்னெண்டு ஒன்பது பதினொன்று ஒன்று மூணு நாலுக்கு. ஸோ அப்போ நாலுக்கு வந்து ஆறு எட்டு பத்து பன்னெண்டு, ஏஎல்பிக்கு ஒம்பது பதினொன்று ஒன்று மூணு. ஸோ அந்த அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு பாதை அமைச்சாலோ நமக்கு வந்து ப்ராப்ளம் வரும் அப்படின்றதெல்லாம் நல்லா ரொம்ப அருமையா இருந்தது சார். இது வந்து உணவு உணர்வு பூர்வமா நான் உண்மையா நான் அனுபவிச்சு தான் நான் இப்ப இந்த வீடியோ போடுறேன். அதே மாதிரி ஒரு மரங்கள் கூட எப்படி எந்த இடத்துல எந்த மரங்கள் வளர்க்கணும் அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. கலர்ஸ் ரொம்ப அருமையா இருந்தது. பெயிண்டிங் எப்படி பண்ணணும் எல்லாத்தையும் மீறி, அதாவது வாஸ்து குறைபாடு இருக்குன்னா வீடை இடிக்கிறது, உடைக்கிறது, மாத்துறது எல்லாருனாலும் முடியாது. காசு இருக்கிறவங்க மாத்திரலாம், காசு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கெல்லாம் அந்த காப்பர் ஸ்ட்ரிப் யூஸ் பண்ணி அந்த காப்பர் கம்பி மூலமா இல்ல கோல்டன் கலர் பெயிண்ட் மூலமா நம்ம வந்து அந்த பர்டிகுலர் இதை எப்படி வந்து ம், பண்ணலாம் அப்படின்ற சூட்சுமங்கள்லாம் ரொம்ப அருமையா இருந்தது சார். ரொம்ப அஹ், சிறப்பா இருந்தது. மற்ற கிளாஸ்ல எல்லாம் என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னு தெரியல, தெரிஞ்சுக்கவும் ஆர்வம் இல்லை சார். அதாவது இதுவே எங்களுக்கு போதும். ஏன்னா அஹ், வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்து வருது அப்படின்னா அதுக்கு வந்து அஹ், காசு இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருக்கும் என்ன பண்ண முடியுன்றத அதுக்கு ஏத்த மாதிரி நடுநிலையா சொல்லி கொடுத்த அந்த பரிகாரம் வந்து ரொம்ப அருமையா சிறப்பா இருந்தது. ரொம்ப வியக்கத்தக்க ஒரு பெரிய விஷயமா எனக்கு இருக்கு சார். ரொம்ப அருமையா இருந்தது உண்மையிலே. வாழ்க்கையில எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லாம் வந்து நம்ம வந்து வீடு வந்து வாஸ்துப்படி யாருக்குமே இருக்காது. ஏதோ க- கண்டிப்பா ஒரு குறைபாடு இருக்கும். அந்த குறைபாடுக்கு இந்த கிளாஸ் படிச்சா கண்டிப்பா நம்ம நம்மளே நம்ம வீட்டை நம்மளே நிவர்த்தி பண்ணிக்கலாம். இது இதன் மூலமா எல்லாரும் கண்டிப்பா பயன் பெறலாம். இந்த கிளாஸ் படிச்சா வீடு வந்து எல்லாரும் இடிச்சு கட்டணும்லாம் இல்ல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் இந்த கிளாஸ் படிச்சனால. உம், இன்னும் நிறைய சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு அடுத்தும் இன்னும் நிறைய படிக்கணும்னு ஆர்வம் இருக்கு. எனக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப நன்றிங்கள் சார். உம், நம்மளுடைய குரு pothuvudaimoorrthy ஐயாவிற்கு கோடான கோடி நன்றிகள். உம், அனைத்து குருமார்களுக்கும் Shanthi ma'am, Uma Venkat ma'am, Santhakumar sir, Sathyanarayanan sir, அனைத்து கோச்சர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகள். Thank you ma'am, thank you sir.